உள்ள இருறாத அதர்றா நல்லாடு. நேற்று வணக்கம் வணக்கம். இது வந்து நேற்று நைட்டு பிடிச்சது. இங்கே மலை ஓரத்தில் இந்திரா காலனியில் பிடிச்சது. இது என்ன பாம்புன்னு என்னால் கெஸ் பண்ண முடியலை. அது கண்ணாடி விரியம் தெரியுது. இது என்ன பாம்புன்னு தெரில. அது என்ன பாம்புன்றது என்னால் கெஸ் பண்ணவே முடியல. பார்க்குற சைனிங்காக இருக்குது, கட்டு விரியன்மான் இருக்குது. ஆனால் கட்டு விரியன் இவ்வளோ பெருசாக ஆகாது. அது என்னன்றதை கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் அதிகாரிகள் பார்த்து அது என்னன்னு சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும். பாருங்கள் சார், கொஞ்சம் நான் உங்களுக்கு தெளிவாக அனுப்பிவிட்றேன். பார்த்து என்ன பாம்புன்னு சொல்லுங்கள். அதை என்னால் அந்த பாம்பு என்ன பாம்புனே என்னால் கெஸ் பண்ணவே முடியலை. நான் அந்த பாம்பு பார்த்ததே இல்லை. ஆமாம், அதனால் இதை மட்டும் சொல்லுங்கள் கொஞ்சம் என்ன பாம்புன்னு. கிட்ட
அது இங்கிட்டு வருது பாருங்க. ம்.
என்ன அது? அது வாட்டர் கிட்ட போக மாட்டேங்குது அப்படி.
ஆ.